வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது எது? சாப்பாடு, தண்ணி, ட்ரெஸ், இதெல்லாம் முக்கியமானது இல்லையா? ஆனா அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு சொல்லி தர்றான், இது எல்லாவற்றையும் விட முக்கியமானது ஹிதாயத்தை பெற்றுக்கொள்ளுதல், நேர்வழியை பெற்றுக்கொள்ளுதல். ஆதமையும் ஹவ்வாவையும் வானத்திலே இருந்து கீழே இறக்குகிற போது அல்லாஹ் சொல்கிறான், குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ, நீங்க ரெண்டு பேரும் கீழே இறங்கி போங்க. ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், என்னுடைய ஹிதாயத் உங்களுக்கு வரும், என்னுடைய நேர்வழி உங்களுக்கு வரும். ஃபமன் தபிஅ ஹுதாய, யார் என்னுடைய நேர்வழியை பின்பற்றுகிறார்களோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் அச்சப்பட தேவையில்லை, அவர்கள் கவலைப்பட தேவையில்லை என்கிறார். மனுஷனுடைய ஆதார சிந்தனை நேர்வழியை பற்றியதாகத்தான் இருக்கணும். எல்லாத்துலயும் அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டணும். குடும்ப வாழ்க்கையில அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டணும். வியாபாரத்துல அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டணும். நாம ஒரு விஷயத்தை தேடி போறோம், எது எந்த இடத்துல கிடைக்குங்கிறத அல்லாஹ் நேர்வழி காட்டணும்.